இதில் கூற்று ஏ, எம்முறையில் ஆராய்ந்து பார்த்தாலும் ஒழுக்கமே நல்ல துணை ஆகும் அப்படின்ட்டு கூற்று ஏ கொடுத்துருக்காங்க. காரணம் ஆர், ஒழுக்கத்தை காப்பது எளிது, அதனால் விரும்பி காத்தல் வேண்டும். காரணம் கொடுத்துருக்காங்க. மேற்கண்ட கூற்று ஏ மற்றும் காரணம் ஆர் ஆகியவற்றுள் சரியான விடையை தேர்ந்தெடுக்கவும் அப்படின்ட்டு கேட்குறாங்க. இதில் வந்து பார்த்தோன்னா உங்கள் விருப்ப தேர்வை நீங்கள் சூஸ் பண்ணுங்க. ஓகேங்களா? எது வரும் அப்படின்னு பாருங்க. கூற்று ஏ பாருங்க, எம்முறையில் ஆராய்ந்து பார்த்தாலும் ஒழுக்கமே நல்ல துணை அப்படின்ட்டு வள்ளுவர் சொல்றாரான்னு கேட்டாங்களா? ஆமாம் சொல்றாரு. எம்முறையில் ஆராய்ந்து பார்த்தாலும் என்னதான் நல்ல துணையா நம்மளுக்கு? ஒழுக்கம் மட்டும்தான் நல்ல துணை. ஓகேங்களா? நீ வந்து வந்து பார்த்தோன்னா டாக்டரா ஒரு சயின்டிஸ்டாக நீ ஆராய்ச்சி பண்ணாலும், இல்லை ஒரு இலக்கியவாதியாக நீ வந்து பார்த்தோன்னா ஆராய்ச்சி பார்த்தாலும் எதுதான் நல்ல துணை? ஒழுக்கம் தான் நல்ல துணை அப்படின்ட்டு வள்ளுவர் சொல்றார். அப்போ கூற்று ஏ வந்து பார்த்தோன்னா சரி. காரணம் வந்து பார்த்தோன்னா ஒழுக்கத்தை காப்பது எளிது, அதனால் விரும்பி காத்தல் வேண்டும் அப்படின்ட்டு வள்ளுவர் சொல்றாரான்னு கேட்டா கிடையாது, அப்படி சொல்லவே இல்லை. என்ன சொல்றாரு? ஒழுக்கத்தை காப்பது கடினம். ஓகேவா? கடினமானாலும், ஓகேவா, கடினமானாலும் ஒழுக்கத்தை காக்கிறது ரொம்ப கடினமா. ஓகேவா? ஒழுக்கத்தை காக்கிறது ரொம்ப கடினமா, ஆனாலும் அதை விரும்பி காத்தல் வேண்டும் அப்படின்னு தான் வள்ளுவர் வந்து பார்த்தோன்னா சொல்றாரு. அப்போ கூற்று ஏ வந்து பார்த்தோன்னா சரி, காரணம் ஆர் வந்து பார்த்தோன்னா தவறு. ஆப்ஷன் ஏ தான் ஆன்சர். ஓகேங்களா? இதில் எது? ஆப்ஷன் ஏ தான் ஆன்சர். இதுக்கான குறளை வந்து பார்த்தோன்னா பார்த்தலாம். பரிந்தோம்பி காக்க ஒழுக்கம் தெரிந்தோம்பி தேரினும் அஃதே துணை. ஓகேவா? இதுக்கான பொருள் என்னன்னா, எந்த முறையில் நீ ஆராய்ஞ்சு பார்த்தாலும் ஒழுக்கம்தான் நல்ல துணை. ஓகேவா? எந்த முறையில் நீ ஆராய்ஞ்சு பார்த்தாலும் ஒழுக்கம்தான் நல்ல துணை. அந்த ஒழுக்கத்தை காப்பது கடினமானாலும் எப்பாடுபட்டாவது அப்படியாப்பட்ட ஒழுக்கத்தை நீ காப்பது சுலபம், ரொம்ப சுலபமெல்லாம் கிடையாது, ரொம்ப ரொம்ப கடினம்பா. அந்த ஒழுக்கத்தை நீ என்ன பண்ணணும்? அதனை விரும்பி காத்தல் வேண்டும் அப்படின்ட்டு வள்ளுவர் சொல்றாரு. ஓகேங்களா?